ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? கூளஞ்சக்கை பார்க்க போகிறோம் பார்த்துருங்க. கூளஞ்சக்கையை பிச்சு திங்க போகிறோம், பார்த்துருங்க. இழுமா, இழு இழு.
இப்படி இப்படி இழுக்காதுங்க, இப்படி.
பார்த்தீங்களா கூளஞ்சக்கை பார்த்தீங்களா? இப்படி தான் இழுக்கணும். இழுத்தா கல கல கலன்னு அது பிஞ்சு வந்துடும். இங்கே பாருங்க, ஏப்படா இப்படி தான் தொலியை ஏழாக்கி எடுத்தால் அழகாக வந்துடும். பார்த்தீங்களா? இப்படி தான் கூளஞ்சக்கை இப்படி தான் இருக்கும். வறுக்க சக்கை இப்படி இழுக்க முடியாது.
ஆமாம்.
கூளஞ்சக்கை தான் இப்படி இழுக்க முடியும். இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சுளைய பாருங்க, தேன் மாதிரி இருக்கு பாருங்க இதெல்லாம். ஆனால் சுளை கொஞ்சம் குறவாக தான் இருக்கும் இதில்.
ஆமாம்.
வறுக்க சக்கையில் நிறைய இருக்கும், கூளஞ்சக்கையில் குறவாக தான் இருக்கும். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு பிடிக்குமான்னு தெரியல. கூளஞ்சக்கை சூப்பராக இருக்கும் பார்த்துருங்க. இடுமா, பட பட படன்னு இடுமா. நீங்கள் இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கீங்களா கூளஞ்சக்கை மக்களே? சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கண்ணா. எப்படி இருக்கு? நான் இப்போ டேஸ்ட் பார்க்க பாருங்க. கூளஞ்சக்கை இது வந்து மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இங்க பாருங்க.